பேர் பாலசுப்ரமணியம், கோவை மாவட்டங்க. நான் விவசாயி. எனக்குள்ள நாலு நான்கு ஏக்கர் தென்னை மரத்தில் வந்து இருபது தென்னை மரங்களை வந்து தென்னையிலேருந்து கல்லும் பதநீரும் நீராக மூன்றையும் கட்டி விற்றுட்ருக்கிறேன். என்னுடைய வருமானம் தினந்தோறும் ஒரு நானூறுரூவா வருதுன்னா, நான் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறதுனால அந்த காசை எடுத்து அப்படியே விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த நிலையில் வந்துட்டு தமிழக முதலமைச்சர் மூன்றாண்டு காலத்தில் வந்து உலகத்தை சுற்றுறேன்னு சொல்லிட்டு இந்திய விவசாயிகளை வந்து பாழாக்கிட்டு இருக்கிறாருங்க. இந்த தென்னையை வந்து காவல்துறை வைத்து துப்பாக்கியால் சுட்டு உங்களுக்கு கல்லால் அடித்து என்னுடைய தென்னை மரங்கள் வந்து பட்டு போயிடுச்சுங்க. இருபதுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் இப்போ பட்டு போயிருக்குது. இந்த நிலையில் வந்துட்டு என்னுடைய வாழ்வாதாரம் ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ வந்துட்டு கடும் வறட்சி நிலவிட்டு இருக்கிற நேரத்தில் வந்துட்டு முத அல்ல நிறைய விவசாயிகள் தென்னை மரத்துக்களை வந்து வெட்டிட்டு இருக்கிறாங்க. பொள்ளாச்சி ஏரியாவில் விறகுக்காக விற்றுட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் முதலமைச்சர் வந்து கோடை சுற்றுலான்னு சொல்லிட்டு கொடைக்கானல் போகிறதெல்லாம் எங்களை போன்ற விவசாயிகளுக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்குதுங்க. அதாவது ஒரு ஒரு கிலோ எலுமிச்சம்பழம் முந்நூறுரூவாய்க்கு விற்கிது. தே தேங்காய் பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் தான் வரும், ஆறு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு தான் போயிட்டுருக்குது. இதனுடைய வாழ்வாதாரத்தை எல்லாம் வந்து பார்க்காத முதலமைச்சர் வந்து சுற்றுலா போகிறது எங்களை போல விவசாயிகள் கடுமையாக பாதிச்சுட்டு இருக்கிறோம். இந்த எல்லாம் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அரை அடி வித்தியாசத்தில் கேரளாவில் கல் கட்டி அந்த மாநில அரசு விவசாயிகளை வந்து ரொம்ப ஊக்குவிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா என் மேலே இப்போ வந்து இந்த மாதத்துலேயே ரெண்டு கேஸு. அதனால் என்னுடைய விவசாய பூமி வந்து கலெக்டர் பொள்ளாச்சி சப் கலெக்டர் கேட்டால் என்னுடைய விவசாய பூமியை வந்து விற்று கொடுங்க, எனக்கு வந்து வீட்டு மனை பட்டாவாக விற்று கொடுங்க, இதை நான் விற்றுட்டு போய் கேரளாவில் போய் விவசாயம் பண்ணி என்னுடைய வாழ்வாதாரத்தை தேடிக்கிறேன், தமிழ்நாட்டில் ஒரு சுதந்திரம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக வாழ்கிறேன்ட்டு இந்த மாதிரி எனக்கு ஜெயில் தண்டனை கொடுக்காதீங்க, அஞ்சு லிட்டர் கல் விற்றான்னு சொல்லி என் மேலே வழக்கு போட்டு என்னை ரிமாண்ட் பண்ணி என்னுடைய குடும்பத்தை சீரழிக்காதீங்க. நாங்கள்லாம் இப்போ விவகாரத்தை செய்கிற கண்டிஷனில் எங்களுடைய வாழ்வாதாரம் போயிட்டுருக்குது. ஆகவே தமிழக முதலமைச்சர் அவர்கள் அரையடி வித்தியாசத்தில் கேரளாவில் போர்டு போட்டு கல் விற்றுட்ருக்குறோம். அந்த எல்லாம் பார்க்காம எங்கள் மீது வழக்கு போட்டு காவல்துறையை வைத்து வடகொரிய ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் முதலமைச்சர் மீது நாங்கள் விவசாயிகள் வரும் தேர்தலில் கடுமையாக புறக்கணிப்போம். வடகொரிய ஆட்சி நடத்தும் ஸ்டாலினை வந்து முழுமையாக அகற்றுவோம் இந்த தமிழ்நாட்டிலிருந்து என்பதை இந்த மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இதே நான் வந்து பீர் இப்போ பீர் கம்பெனி இப்போ பார் ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னால் மறுநாள் லைசன்ஸ் கொடுக்கும் தமிழக முதல் முதலமைச்சர் முதலமைச்சர் விவசாயிகள் மட்டும் ஏன் புறக்கணிக்கணும்? என்ன காரணம்? நாங்கள் என்ன உங்களுக்கு பாவம் செஞ்சோம் சொல்லுங்கள். அதாவது இந்த முதலமைச்சர் வந்து வரும் தேர்தலில் வந்து வடகொரிய ஆட்சியை அகற்றாமல் நாங்கள் விவசாயிகள் ஒன்றிணைந்து தமிழ்நாடு முழுவதும் இவருக்காக எதிராக போராடுவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியல. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம், ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்லாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.